அனைவருக்கும் வணக்கம். இளங்கலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான பாடப்பகுதி சமய இலக்கியங்கள், அலகு இரண்டு நாச்சியார் திருமொழி. அதிலிருந்து வாரணமாயிரம் பாடல்கள் கொடுக்கப்பட இருக்கின்றன. உங்கள் முன் முனைவர் ச ஆனந்தி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, நிர்மலா மகளிர் கல்லூரி, கோயம்புத்தூர். இந்த காணொளி காட்சியின் வாயிலாக நாம் காண இருப்பது நாலாயிர திவ்ய பிரபந்தம் குறித்த செய்திகள், பன்னிரு ஆழ்வார்களின் பெயர்கள், ஆண்டாள் பற்றிய சிறு குறிப்பு, நாச்சியார் திருமொழி நூல் குறிப்பு, இறுதியாக வாரணமாயிரம் பாடல்களின் பொருள் விளக்கம் குறித்து காண இருக்கிறோம். மாணவர்களே வாருங்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பெருமாளை குறித்து பாடப்பட்ட பக்தி பாடல்களின் தொகுப்பாகும். இது இந்து மதத்தில் வைணவ சமயத்தின் ஒரு ஆதாரமாக தமிழ் மறையாக இருந்து வருகிறது. கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டுக்குள் வைணவ சமயத்தில் ஆழ்வார்கள் பனிரெண்டு பேரினால் இயற்றப்பட்ட இந்த பாடல்களை பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனிகள் என்பார் ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள் என தொகுத்தார். பின்னர் வந்த மணவாள மாமுனிகள் நாதமுனிகள் தொகுத்த ஆழ்வார்களின் பிரபந்தத்தோடு திருவரங்கத்து அமுதனார் செய்த ராமானுஜ நூற்றந்தாதியும் சேர்த்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என அழைக்கும்படி அருளினார். திவ்ய எனும் சொல் மேலான என்றும் பிரபந்தம் எனும் சொல் பலவகை பாடல் தொகுப்பினையும் குறிக்கும். இந்த நூல் ஆன்ற தமிழ் மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டு வருகிறது. தமிழ் பேசும் வைணவர்கள் மட்டும் அல்லாது தெலுங்கு, கன்னடம் பேசும் வைணவர்களாலும் இன்றும் தினமும் படிக்கப்பட்டு வருகிறது என்பது மேலும் சிறப்புறுகிறது. இதில் முதல் ஆயிரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாடல்கள், பெரிய திருமொழி ஆயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு பாடல்கள், திருவாய்மொழி ஆயிரத்து நூற்று இரண்டு பாடல்கள், இயற்பா எட்நூற்று பதினேழு பாடல்கள் என நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
பன்னிரு ஆழ்வார்கள்: பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார். பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஸ்ரீ ஆண்டாள் பற்றி காண இருக்கிறோம் மாணவர்களே. ஆஹ் ஆண்டாளுடைய சிறப்பை என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சிறப்பு பெயர் வந்து சூடி கொடுத்த சுடற்கொடின்னு சொல்லுவாங்க, நாச்சியார்னு சொல்லுவாங்க, பூங்கோதை அப்படின்லாம் சொல்லுவாங்க. பார்க்கலாம். ஆண்டாள் தமிழகத்தில் கிபி ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்கள் ஒருவர். வைணவம் போற்றும் பனிரெண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடல் தொகுதிகளை இயற்றியுள்ளார். வைணவ சமய நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை நமக்கு எடுத்துரைக்கிறது. மேலும் ஆண்டாள் பூமி பிராட்டியின் அவதாரமாகவும் கருதப்பட்டு வருகிறார். ஆண்டாளுடைய ஆஹ் திருவுருவப்படம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஆண்டாள் இயற்றிய நாச்சியார் திருமொழி நூல் குறிப்பு பற்றி காண இருக்கிறோம் மாணவர்களே. நாச்சியார் திருமொழி என்பது ஆழ்வார்கள் ஒருவரான ஆண்டாள் அருளிய வைணவ நூலாகும். இது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் ஒரு பகுதி. இந்த நூலில் மொத்தம் நூற்றி நாற்பத்து நாற்பத்தி மூன்று பாடல்கள் உள்ளன. அவை ஆண்டாள் கண்ணனை தனது நாயகனாக கொண்டு அவனிடம் ஆசைப்படுத்துவதை, அதாவது ஆசைப்படுவதை வெளிப்படுத்துகின்றன. ஆம் குயிலிடத்திலே தன்னை எம் எம்பெருமானுடன் சேர்த்து வைக்குமாறு பிரார்த்தித்தாள். அது நடக்காததால் மிகவும் வருத்தமுற்றாள். எம்பெருமானோ இவளுக்கு இன்னமும் தன் மீதான பிரேமத்தை அதிகரிக்க வைத்து பின்பு வரலாம் என்று காத்திருந்தான். நம்மாழ்வார்க்கும் முதலிலே மயர்வர மதிநல அருளினாலும் பரபக்தி தொடக்கமாக பரமபக்தி நிலை ஈராக வரவழைத்தே பரமபதத்தில் நித்திய கைங்கரியத்தை கொடுத்தான். சீதா பிராட்டியும் எம்பெருமானை பிரிந்திருந்த நிலையில் நான் ஒரு மாதம் வரை பெருமாளின் வரவுக்கு காத்திருப்பேன் என்று சொன்னாளே. ஆனால் பெருமாளோ ஒரு க்ஷணமும் என்னால் பிராட்டியை பிரிந்திருக்க முடியாது என்றானே.
அங்கே திரிஜடை போன்றவர்கள் நல்ல ஸ்வப்னம் கண்டு அதை சீதா பிராட்டிக்கு சொல்ல அவள் தரித்திருந்தாள். ஆனால் ஆண்டாளோ தானே ஸ்வப்னம் கண்டால் மட்டுமே தரித்திருக்க கூடியவள். எம்பெருமான் சிலர் உறங்கும் போது தான் உறங்காமல் இருந்து அவர்களுக்கு சொப்பனத்தில் ஆனந்தத்தை கொடுக்கும்படி இருக்கிறான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படியே இவளுக்கும் தனக்கும் நடக்கும் திருக்கல்யாண வைபவத்தை எம்பெருமான் இவளுக்கு சொப்பனத்தில் காட்டி கொடுக்க அதை தான் அனுபவித்தபடியே தன் தோழிகளுக்கு சொல்லி தரித்துக் கொள்கிறாள். நாச்சியார் திருமொழியினுடைய ஆஹ் பின் கதை. ஆஹ் இனி பாசுரங்களுக்கு செல்லலாம். முதல் பாடல், முதல் பாசுரங்கள்னு சொல்லுவாங்க. வைணவ பாடல்களை பாசுரங்கள்னு சொல்லுவாங்க. சைவ சமய பாடல்களை பதிகங்கள்னு சொல்லுவாங்க. முதல் பாசுரம், அவன் வந்த பிறகு அனுபவித்துக் கொள்ளலாம் என்றில்லாமல் அவன் வரவு தொடக்கமாக அனுபவிக்க வேண்டும் என்று அவன் வரவை சிந்திக்கிறாள். முதல் பாடல். இந்த பாடல் உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். மிகவும் அருமையான பாடல். வாரணம் ஆயிரம் சூழ வலம் வந்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றதில் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழினான். எல்லாமே தோழினான் தோழினான் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கும். கேக்குறாங்க பாருங்க. என் உயிர் தோழியே, எல்லா குணங்களிலும் பூர்ணனான ஸ்ரீமன் நாராயணன் ஆயிரம் யானைகள் சூழ்ந்து வர பிரதட்சிணமாக வருகின்றான் என்று எதிரே பொன்னாலான பூர்ண கும்பங்களை வைத்து நகரம் முழுவதும் தோரண ஸ்தம்பங்களை நாட்ட இவற்றை எல்லாம் நான் என் கனவில் அனுபவித்தேன் அப்படின்னு அவ சொல்றா. ஆண்டாள் சொல்றா. அதாவது என்னை வந்து பெண் கேட்கறதுக்கு கிருஷ்ணன் வந்து ஆயிரம் யானைகள் சூழ, வாரணம் அப்படின்னு சொன்னா யானை, யானை யானைகள் சூழ வந்து எனக்கு எதிர்த்தாப்புல வர்றான். எல்லாரும் வந்து ஆஹ் கிருஷ்ணனை வந்து எல்லாரும் வரவேற்கிறா. பூர்ண கும்பங்கள்லாம் வைத்து தோரணம்லாம் வச்சு அவ வர்ற மாதிரி எனக்கு கனவு க நான் கண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் என்ன செய்றா ஆண்டாள் தன்னுடைய காதலை சொல்கிறாள். இரண்டாம் பாசுரம், மணப்பந்தலில் கண்ணன் புகுந்ததை கண்டேன். டைரக்டா வந்து கல்யாண பந்தலுக்குள்ளேயே வந்துட்டாரு. நாளை வதுவை மணம் என்று நாளிட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தல் கீழ் கோள் அறி மாதவன் கோவிந்தன் என்பான் ஒரு காளை புகுதல் புகுத கணா கண்டேன் தோழி நான். பொருள் பாருங்க தோழி, நாளை விவாக மகோத்சவம் என்று முகூர்த்தம் நிர்ணயித்து பாளைகளோடு கூடிய பாக்கு மரங்களாகிய அலங்காரங்களை உடைய திருப்பந்தலின் கீழ் நரசிம்மன் என்றும் மாதவன் என்றும் கோவிந்தன் என்றும் நாமங்கள் கொண்ட ஒரு இளைஞன் பிரவேசிப்பதை நான் என் கனவில் கண்டு அனுபவித்தேன் சொல்றா. கல்யாணம் அந்த மண்டபத்துக்குள்ளேயே வந்து அவ வந்துட்டான், ஆஹ் கிருஷ்ணன் வந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஆஹ் எவ்வளவு என்னென்ன பேரு, நரசிம்மன், மாதவன், கோவிந்தன், பத்மநாபன், இப்படி எல்லாமே திரிவிக்ரமன் எல்லாமே வந்து விஷ்ணுடைய பெயர் இல்லையா? இந்த முகூர்த்தம் வச்சுட்டு அந்த பா பாளைகளோடு சேர்ந்து அந்த தென்னம்பாளை தென்னம்பாளையோடு பாக்கு மரங்கள் எல்லாம் அலங்காருடைய பந்தல் கீழே வந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றான். மூன்றாம் பாசுரம் கூரை புடவை, மணமாலை ஆகியவற்றை அணிந்து கொள்ளும் அனுபவத்தை பகிர்கிறாள். என்னன்னு பாருங்க. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி ஒடித்து மணமாலை அந்திரி சூட்ட கண்ணா கண்டேன் தோழி நான். தோழி, இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாரும் இங்கு வந்திருந்து என்னை மணப்பெண்ணானாக பேசி தேவையான ஏற்பாடுகளை ஆலோசித்து துர்க்கை என்கிற என்னுடைய நாத்தனார், அதாவது கணவனின் சகோதரன், கல்யாண புடவையை நான் உடுத்தும்படி செய்து நறுமணம் மிகுந்த மாலைகளையும் சுட்டும்படி நான் கண்ணா கண்டேன். அழகா சொல்றாங்க பாருங்க, ஒரு டீசென்டா. என்ன அப்படின்னா, இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாம் வந்து என்னை மணப்பெண்ணா வச்சுட்டு என்னுடைய நாத்தனார் வந்து என் கையில, அதுதான் சம்பிரதாயம் இல்லையா? அதாவது மணமகனுடைய சகோதரிகள் வந்து அந்த மணப்பெண்ணை அழைத்து செல்லும்படியான சம்பிரதாயம் எல்லா ஆஹ் திருமணங்களிலும் நடக்கும் இல்லையா? ஆஹ் அப்படி சொல்றா. கல்யாண புடவை நான் கூரை புடவைன்னு சொல்லுவாங்க இல்லையா? கல்யாண புடவை நான் உடுத்தும்படி செய்து மிக்க மாலைகளையும் அஹ் சூட்டும்படி நான் கனவு காண்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான்காம் பாசுரம் விவாக அனுஷ்டான கிரமத்தின் ஆரம்பத்தில் செய்யப்படும் காப்பு கட்டிக்கொள்ளும் அனுபவத்தை பகிர்கிறாள். அடுத்தது வந்து காப்பு கட்டுதல். நால் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடு என் தன்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழி. தோழி நான். பொருள் பாருங்க. தோழி, பெரியோர்களான பல பிராமணர்கள் நான்கு திசைகளிலும் இருந்து புனித நீரை கொண்டு வந்து நன்றாக தெளித்து உயர்ந்த ஸ்வரத்தில் மங்களங்களை சொல்லி பூக்களால் கட்டப்பட்ட மாலையை அணிந்தவனான பரம பவித்திரனான கண்ணன் எம் பெருமானுடன் என்னை சேர்த்து காப்பு கயிறை கட்டுவதை நான் கண்ணா கண்டேன். அடுத்தடுத்த நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வு ஒரு திருமணத்துல வந்து என்னென்ன நடக்கும் அடுத்தடுத்த நிகழ்வு அப்படியே அவ கனவு மாதிரி கண்டுட்டு இருக்கிற ஆண்டாள் அவ்வளவு அருமை அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. எல்லாருமே வந்து எல்லா பிராமணர்களும் இந்த இந்த படத்தை பாருங்க, அவ்வளவு அழகா ஓவியம் தீட்டியிருக்காங்க பாருங்க.
பெரியவர்கள் எல்லாம் பிராமணர்கள் எல்லாம் நான்கு திசையிலிருந்து புண்ணிய நீரை கொண்டு வந்து நல்லா தெளித்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, உயர்ந்த ஸ்வர மங்களங்களை சொல்லி நல்ல ஸ்வரம் நல்ல ஒரு சத்து போட்டு நல்ல மங்களங்கள் எல்லாம் சொல்லி கங்கணம் கட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாலை அணிந்த அந்த கண் அந்த கண்ணன் வந்து எனக்கு வந்து காப்பு கட்டுற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது ஐந்தாவது பாடலில் தீபம் பூர்ண கும்பம் ஆகியவற்றுடன் மணப்பந்தலுக்குள் வரவேற்கப்பட்டு எம்பெருமான் எழுந்தருளும் அனுபவத்தை பகிர்கிறாள். காப்பு கட்டி அப்புறம் ரெண்டு பேரும் வராங்க. கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிர் இளமங்கையர் தாம் வென்றெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுந்த கனா கண்டேன் தோழி நான். தோழி, அழகிய இளம் பெண்கள் சூரியனுடைய ஒளி போன்ற பிரகாசிக்கும் மங்கள தீபத்தையும் பொற்கலசங்களையும், அதாவது பூரண கும்பம் கையில் ஏந்தி கொண்டு எதிர்கொண்டு அழைக்க வடமதுரை மன்னனான கண்ணன் எம்பிரான் பாதுகைகளை அணிந்து கொண்டு பூமி முழுவதும் அதிரும்படி எழுந்து அருளியதை நான் கனா கண்டேன். அதாவது கட்டினதுக்கு அப்புறம் எழுந்து நின்று என்ன செய்யறாங்களாமா எம்பெருமான், அதாவது கிருஷ்ணர் கண்ணன் வந்து அஹ் காலில் வந்து செருப்பு, அதாவது பாதுகைகள் எல்லாத்தையும் அணிந்து ஆஹ் அணிந்துட்டு அந்த மண்டபத்தை சுத்தி வராராங்களாமா. அது என்ன அப்படின்னா இந்த பொற்கலசங்கள் எல்லாம் கையில எடுத்துக்கிட்டு பூர்ண கும்பத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆஹ் அவங்க எப்படி சொல்றது, அப்படியே சூரியனை போன்ற ஒளி பிரகாசிக்கும் அந்த தீபத்தை கையில ஏந்திட்டு அந்த மண்டபத்தை அவர் சுற்றி வருவது போல நான் கனவு காண்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆறாம் பாசுரம் மதுசூதனன் எம்பெருமான் தன்னை பாணி கிரகணம் செய்து கொண்ட அனுபவத்தை பகிர்கிறாள். மத்தளம் கொட்ட, மிகவும் அருமையான பாடல் மாணவிகளே. மத்தளம் கொட்ட வரிச்சங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைந்து தாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். தோழி, மத்தளங்கள் கொட்டவும் ரேகைகளை உடைய சங்குகள் நீண்ட நேரம் ஊதவும் என்னை மனம் புரியும் மைத்துனன், அதாவது அத்தைமகன், முறையை உடைய குணப்பூர்த்தியை உடைய மதுசூதனன் எம் பெருமான் முத்துக்களை உடைய அலங்காரங்கள் மாலை அலங்காரங்கள் தொங்கும் பந்தலின் கீழே வந்து என்னை பாணி கிரகணம் செய்து கொண்டதை நான் கனா கண்டேன். என்ன செய்யறாங்க, மேலேருந்து வந்துட்டு என்ன ஆஹ் அதாவது தாரவார்த்து கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து சுத்தி அந்த அந்த பந்தல் வந்து எப்படி முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ஒரு மேடை மேல ஆஹ் பந்தல் முத்துக்கு அப்படியே தொங்குதாமா. என்ன செய்யற, மத்தெல்லாம் கொட்டுறாங்களாமா, சங்குகள் நல்லா அழகா முழங்குதாமா. அப்படி வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல சகுனத்தோட வந்து அவர் வந்து என்னை வந்து ஆஹ் அழைச்சிட்டு போற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்த பாசுரம் ஏழாம் பாசுரம். எம் பெருமானுடன் சேர்ந்து அக்னியை வலம் வரும் அனுபவத்தை பகிர்கிறார். திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்னியை ம-, சுத்தி மனம் வலம் வருவாங்க இல்லையா, அது வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பருதி வைத்து காய்சினமா களிறு அண்ணான் என் கை பற்றி தீவளம் செய்ய கனா கண்டேன் தோழி நான். பொருள் பாருங்க தோழி, நன்கு கற்று தேர்ந்த வைதிகர்கள் சிறந்த வேத வாக்கியங்களை உச்சரித்து தகுந்த மந்திரங்களை கொண்டு பசுமையான இலைகளுடன் கூடிய நாணல் புல்லை பரப்பி வைத்து சமித்துகளை, சமித்து சொல்லி இந்த ஹோம வழக்கத்துக்கான ஒரு சின்ன சின்ன குச்சி மாதிரி இருக்கும், இதை கொண்டு பெரும் கோபத்தை உடைய மத்த கஜம் போலே ஆஹ் செருக்கை உடைய கண்ணன் என் பெருமான் என் கையை பிடித்துக் கொண்டு அக்னியை வலம் வந்ததை கனா கண்டேன். திருமணம் முடிஞ்சது. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய கையை பிடித்துக் கொண்டு அக்னியை கிருஷ்ணன் வலம் வருவதாக ஆண்டாள் கனவு காண்கிறாள். அதுவும் எப்படியாம நல்ல கண்டு கற்று தேர்ந்த வைத்தியர்கள் மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த நாணல் புல்களை அவங்க வந்து அந்த இடத்துல வந்து பரப்பி வச்சிருக்காங்க. அப்ப அவ்வளவு ஒரு சத்தத்தோட வந்து என்ன செய்யறாங்களாமா, மந்திரங்கள் ஓத என் பெருமானை சுற்றி நான் வருவ அக்னியை சுற்றி வலம் வருவதை போன்று நான் கனா காண்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எட்டாம் பாசுரம் எம்பெருமான் முன்னிலையில் அம்மி மிதிக்கும் அனுபவத்தை பகிர்கிறார். அப்படியே கண்ணுக்கு முன்னாடி இப்படி ஒரு திருமண கோலம் அப்படியே வருது பாருங்க. இதை பார்த்தாலே ஒரு திருமணத்துல நம்ம கலந்துகிட்ட மாதிரியான ஒரு அனுபவம் இருக்கிறது. எனக்கு இருக்கிறது மாணவர்களே, உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். மணப்பெண்ணாக ஆஹ் இருக்கும்படி கனவு கண்டாலும் சரி, இல்லை இந்த திருமணத்தில் நாம் கலந்து கொள்வது போன்று நாம் கனவு கண்டாலும் சரி, அந்த படங்கள் அத்துணை அருமையாக இருக்கிறது. பாடல் பாருங்கள். இம்மைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் பற்றாவன் நம்மை உடையவன் நாரணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். அடுத்தது அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. தோழி, பிறவிக்கும் மேலுள்ள எல்லா பிறவிகளுக்கும் புகலிடமாய் இருப்பவனாய் நமக்கு தலைவனாய் எனக்கு கல்யாண குணங்களிலும் பூரணனாய் நாராயணனான கண்ணன் எம்பெருமான் தனது சிறப்பு வாய்ந்த திருக்கையால் எனது காலை பிடித்து அம்மியின் மேல் எடுத்து வைப்பதை நான் கனா கண்டேன். அழகா, அதாவது ஆஹ் அந்த மணமகன் வந்து மணமகளுக்கு வந்து ஆஹ் மெட்டி அணிகிறக்கூடிய அந்த ஒரு வைபவம், அந்த மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தன்னுடைய அழகான கையை எடுத்து என்னுடைய காலை எடுத்து அம்மி மேல வைக்கிற மாதிரி கனவு கண்டேன்னு சொல்றாங்க. அடுத்து ஒன்பது.
ஒன்பதாவது பாசுரம் சாஸ்திரத்திலே காட்டப்பட்ட லாஜ ஹோமம், அதாவது நெல்லை பொறிக்கும் ஹோமம், நெற்பொறின்னு சொல்லுவாங்க. கையில போடுறத ஐயர் வந்து ஆஹ் மணமகன் கையில போடுவாங்க, மணமகள் கையில அவர் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இதுல போடுவாங்க அக்னியில. அது பாருங்க, செய்த அனுபவத்தை வரிசிலை வாழ்முகத்து எண்ணெய் மாறு தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகந்து அட்ட கனா கண்டேன் தோழினான். தோழி, அழகிய வில்லை போன்ற புருவத்தையும் ஒளி பொருந்திய முகத்தையும் உடையவர்களான எனது அண்ணன்கள் வந்து அக்னியை நன்றாக வளர்த்து அங்கே அக்னியின் முன்பு என்னை நிறுத்தி சிங்கம் போன்ற திருமுகத்தை கொண்ட அச்சுதன் எம்பெருமானுடைய திருக்கையின் மேலே என்னுடைய கையை வைத்து பொறிகளை அள்ளி பரிமாறியதை நான் கனா கண்டேன். இந்த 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 மாதிரியான ஐதீகம், இந்த மாதிரியான சடங்குகள் எல்லாமே ஆஹ் இந்த குறிப்பிட்ட சமூகத்திற்கு இந்த மாதிரியான ஒரு சம்பிரதாயங்கள் எல்லாமே இருக்கிறது. அந்த மாதிரி இவ கனவு கண்டே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. அதாவது உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லாமே எடுத்து நெல் பொறியை எடுத்து மணமகன் கையில் கொடுத்து, அந்த கை படத்தை பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க கை மேல அவங்க கையை வச்சு அதுக்கப்புறம் அதுல போடுறது. இந்த மாதிரி நான் கனவு கண்டேன்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே கடவுள் வந்ததாக ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். அடுத்து பத்தாம் பாசுரம். எம்பெருமானுடன் நானே மேலே ஏறி வலம் வந்த மற்றும் இருவரையும் மற்றவர்கள் வாசனை ஊட்டப்பட்ட நீரினால் திருமணம் செய்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறாள். திருமணம் முடிஞ்சது, எல்லாருமே யானை மேல வந்து ரெண்டு பேரும் மணமகளும் மணமகளும் ஊர்வலம் வர்றாங்க. எல்லாரும் வந்து மஞ்சள் நீராடுறாங்க, மஞ்சள் நீராட்டுறாங்க இவங்களை. குங்குமம் அப்பி குளிர்ந்த அந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் வந்து மணநீர் அங்கு அவனோடு உடன் சென்று அங்கு ஆணை மேல் மஞ்சனம் ஆட்ட கனா கண்டேன் தோழினான். தோழி, குங்குமத்தை உடம்பெல்லாம் பூசி குளிர்ந்த சந்தனத்தையும் நன்றாக தடவி அங்குள்ள ஆணையின் மேலே எம்பெருமானுடன் சேர்ந்திருந்து அலங்கரிக்கப்பட்ட வீதிகளிலே ஊர்வலம் வந்து வாசனை ஊட்டப்பட்ட நீரினால் நான் எங்கள் இருவரையும் திருமஞ்சனம் பண்ணுவது போன்று நான் கனா கண்டேன்னு சொல்லி சொல்றாங்க. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வலம் வராங்க. மக்கள் எல்லாமே குங்குமத்துல உடம்பெல்லாம் பூசி நல்ல சந்தனத்தை எல்லாத்தையும் நல்லா தடவி என்ன செய்யறாங்களாமா, திருமஞ்சனம், அதாவது மஞ்சள் தண்ணி எல்லாத்தையும் அவங்க மேல தெளிக்கிறாங்களாமா. ஒரு ஆஹ் ஒரு திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு இறைவனுக்கு செய்யக்கூடிய அத்தனை செய்திகளும் வந்து இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருவருடைய வாழ்விலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் நல்ல ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு இல்லையா? அதனாலதான் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க.
அடுத்து பதினொன்றாம் பாசுரம். ஆஹ் இதுதான் கடைசி பாடல். இந்த பதிகத்தை கற்றவர்களுக்கு பலம் சொல்லி முடிக்கிறாள். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிப்புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வர். அழகா சொல்றாங்க பாருங்க. அந்தணர் குலத்தவரால் புகழப்பட்டவராய் அதனால் நம்ப தகுந்தவராய் இருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவரான பெரிய பெரியாழ்வாருடைய திருமகளான ஆண்டாளாகிய நான் தான் கண்ணன் எம்பெருமானை கைப்பிடித்ததை கனவில் கண்டபடி அருளி செய்த பரிசுத்தமான இந்த தமிழ் மாலையான பத்து பாசுரங்களையும் நன்றாக சொல்ல வல்லவர்கள் பெரியாழ்வாரை போலே பகவத் விஷயத்திலேயே ஈடுபட்டிருக்கும் நல்ல குணங்கள் அமைந்த உயர்ந்த பிள்ளைகளை பெற்று ஆனந்தத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. எவ்வளவு அழகா எவ்வளவு டெக்னிக்கலா சொல்லி முடிக்கிறா பாருங்க. இந்த பத்து, இது வந்து பதினோராவது பாடல், கடைசி பாடல் இல்லையா? இந்த பத்து பாடல்களையும் நல்ல சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து பெரியாழ்வாரை போல நல்ல குணங்கள் அமைந்து நல்ல உயர்ந்த பிள்ளைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் சொல் மாலை ஈரைந்தும் வல்லவர். ஈரைந்துன்னா பத்து, இந்த பத்து பாடல்கள் சொல்ல வல்லவர்கள் நல்ல மக்களை பெற்று மகிழ்வார்கள்னு சொல்லி இந்த பாடத்தை மாணவர்களே, மிகவும் ஒரு எளிமையான பாடப்பகுதி. நன்றாக படித்து பொருளை புரிந்து ஆஹ் புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப அழகானது. திருமணத்துக்கு வர்றாங்க, கலந்துக்கிறாங்க, ஆஹ் இப்படி வரிசையா ஒவ்வொரு நிகழ்ச்சியா வராங்க. ஆஹ் பூர்ண கும்பம் எடுத்துட்டு போறாங்க, கட்டுறாங்க. ஆஹ் அடுத்தது வந்து திருமணம் நடக்குது, அக்னியை வலம் வர்றாங்க, அப்புறம் அக்னி மிதிக்கிறாங்க, அப்புறம் பொறி போடுறாங்க, அப்புறம் ஊருக்குள்ள வர்றாங்க. இப்படி அழகா வரிசைப்படுத்தி எல்லாத்தையும் சொல்லிருக்காங்க. மிக எளிமையான பாடல் பகுதி மாணவர்களே, நன்று கற்று தேர வேண்டும், படித்து பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு எழுதினால் போதுமானது. நாச்சியார் திருமொழி வாரணமாயிரம் முற்றும். நன்றி. அன்புடன் ஆனந்தி.